ஓம் நம சிவாய பராசக்தி சிவாய நம. ஓம் சிவாய நம பராசக்தி நம சிவாய ஓம். எல்லாம் வல்ல ஆதிமூல கணபதி வழிபட்டு அண்ட சராசரங்களுக்கும் தாயாகவும் தந்தையாகவும் விளங்கக்கூடிய அன்னை ஆதிசக்தியும் அப்பன் ஆதி பரமேஸ்வரனையும் வணங்கி சர்வ சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள், ரிஷிமார்கள், முனிவர்கள் மற்றும் எமது மானசீக குருமார்களை வணங்கி இந்த ஓம் ஸ்ரீ ஜெய்சக்தி யூடியூப் சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பர்களே, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்களே, அடியேன் சுமார் ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக முழு நேர ஜோதிட மற்றும் ஆன்மீக ஆலோசகராக பணிபுரிந்து வருகின்றேன். திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே இருக்கக்கூடிய அக்கரைப்பட்டி கிராமத்தில் இந்த சேவையை செய்து வருகின்றேன். நான் கற்றுக்கொண்டு என்னிடம் ஜாதகம் பார்க்க வரக்கூடிய அன்பர்களுக்கு பலவிதமான ஆன்மீக ஆலோசனைகளையும் வழிகாட்டுதல்களையும் செய்து அவர்கள் பலனடைந்து என்னிடம் வந்து சொல்லி அந்த மாதிரி நல்ல விஷயங்களெல்லாம் நான் தொகுத்து இது எல்லோரும் கடைப்பிடித்து பயன் பலனடைய வேணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்துக்காக இந்த ஸ்ரீ ஜெய்சக்திங்கிற பேரில் வந்து நம்ம ஜோதி நிலையத்து பேரும் ஸ்ரீ ஜெய்சக்தி ஜோதி நிலையம் தான். அதே பேரில் தான் நம்ம அந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து இதை வழிநடத்திட்டு இருக்கேன். அந்த வகையில் பல்வேறு ஜோதிடம், மந்திர சாஸ்திரம் மற்றும் ஆன்மீக விஷயங்கள்லாம் பகிர்ந்துட்டு வரேன். அதில் ஒரு சில ஒரு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்பு வந்து சிந்தாமணி மந்திரம் அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மிக அற்புதமான வீடியோ. அந்த வீடியோ பார்க்காத அன்பர்கள் போய் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கே அதோட அருமை புரியும். அதில் ஒரு அன்பர் கேட்டிருந்தார். அதில் சிந்தாமணி மந்திரங்களில் ரெண்டு தலைப்பில் போட்டிருந்தோம். ஒன்று வந்து சிந்தாமணி மந்திரம்னா என்ன, அது எப்படி பலனளிக்கும் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று மானசீகமாக அதை எப்படி ஜெபம் பண்ணணும் அப்படின்றத போட்டிருந்தோம். அதில் ஒரு அன்பர் கேட்டிருந்தாங்க, ஐயா சுவாசத்தை உள்ளே இழுக்கும்போது ஹோம், வெளியிடும்போது ஹ்ரீம்னு சொல்கிறீங்க. நம்ம சுவாசத்தை உள்ளே இழுக்கும் போதே ஓம் ஹ்ரீம்னு வெளியிடும் போதும் ஹோம் ஹ்ரீம்னு வெளியிட்டாக்க மந்திர எண்ணிக்கை அதிகமாகுமே, அப்படி சொல்லலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கு நீங்கள் நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. இதை வந்து எல்லாருக்கும் சந்தேகம் எந்திரிச்சிருக்கு. என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நான் வந்து அடுத்த வீடியோவில் விளக்கமாக பதிவு போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குண்டான பதில் இதுதான். அன்பர்களே, நாம் ஒரு மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்கிறோம் என்பது பெரிதல்ல, அது எவ்வாறு உச்சரிக்கிறோம், அதை நம்மளுடைய ஆழ்மனதில் எவ்வாறு பதிய வைக்கின்றோம் என்பதுதான் மிக மிக முக்கியம். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா மந்திர சாஸ்திரம், மந்திரம் ஜபிக்கிறது முன்னாடி வந்து முன்னாடி என்னென்னலாம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து சங்கல்பம் ரொம்ப முக்கியம். இந்த மந்திரம் எதற்காக செபிக்கிறேன், யாரை நோக்கி செபிக்கிறேன், என்ன காரணத்திற்காக செபிக்கிறேன், இந்த மந்திரத்தை செபித்து நான் அடைய விரும்பும் பலன் என்ன அப்படிங்கிறத சங்கல்பமாக முதல் சொல்லி உறுதி எடுத்துக்கணும். சங்கல்பம் இல்லாமல் மந்திரம் செபிக்கிறது குறிக்கோள் இல்லாமல் வண்டி ஓட்டுற மாதிரி. ஒரு வண்டி எடுக்கிறான்னா எதுக்கு, நான் இப்போ வந்து திருச்சியிலேருந்து மெட்ராஸ் போக போகிறேன், அதுக்காக வண்டி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். வண்டி எடுத்தேன் அது பாட்டில் போட்டோம், நான் பாட்டில் ஓட்டிகிட்டு இருக்கேன்னு சொன்னால் அப்புறம் என்ன நோக்கத்துக்காக ஓட்டுறேன்? அப்போ நோக்கம் இல்லாமல் போயிடும். அதனால் வந்து சங்கல்பங்கிறது ரொம்ப முக்கியம். அதற்கு பிறகு தியானம். தியானங்கிறது வந்து நாம் எந்த தெய்வத்தை உபாசனை செய்கிறோம், அந்த தெய்வத்தின் வடிவம் என்ன, குணங்கள் என்ன, செயல்பாடுகள் என்ன, அதற்குண்டான ஆயுதங்கள் என்ன, வாகனங்கள் என்ன, அந்த தெய்வத்தின் சக்தி என்ன, அந்த தெய்வத்தின் சக்தியிலிருந்து நாம் என்ன அடைய விரும்புகின்றோம், இதெல்லாம் தியானம்னு பேர். இதையும் முதல் செய்யணும். அதுக்கு பிறகு வந்து அங்கன்யாசம் கரநியாசம்னு சொல்லுவாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மீக முடிச்சுக்களை அவிழ்த்து விடுவது, தெய்வீக சக்திகளை வெளிப்படைய செய்வதுன்னு பேர் அதுக்கு. அதை செய்கிறோம். அதன் பிறகு மாலா மந்திரம் படிக்கணும். மாலா மந்திரங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தெய்வத்துடைய குணங்கள், செயல்பாடுகள், உடல், அதோடைய உடல் தத்துவம், மன தத்துவம், தோற்றம், அதோடைய பிரதாபங்கள், அதோடைய வலிமைகள், இதெல்லாம் எடுத்து சொல்லி அதை போற்றி புகழ்ந்து வாழ்த்தி வணங்கி நம்ம நம்ம காரியத்துக்கு எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு மாலா மந்திரங்கிறது. உதாரணமாக விநாயகர் பெருமான் எடுத்துக்கிட்டால் அது ஒரு மாலா மந்திரம் இருக்கும். விநாயகர் பெருமானே, விக்னேஸ்வரனே, கணபதியே, யானை முகத்தவரே, ஐந்து கரத்தவரே, பாச அங்குசமும் அபயவரமும் வரத முத்திரையும் தரித்தவரே, மூசிக வாகனமாக கொண்டவரே, சிவசக்தி மைந்தரே, எல்லா தெய்வங்களுக்கும் முன்னோடியாக இருப்பவரே, ஓம்கார பிரணவநாதரே, பரமந்திர எந்திர தந்திரங்களுக்கெல்லாம் முன்னோடியாக திகழ்பவரேன்னு சொல்லி அவரை வணங்கிட்டு, ஐயா தங்களோட அருளால் என்னுடைய காரியங்கள் வெற்றி அடைய வேண்டும், என் காரியங்களுக்குள்ள தடைகளெல்லாம் விலக வேண்டும், ஒரு கால் நான் ஏதேனும் தவறு செய்திருந்து எதிர்காலத்து தடை வென்று தடை வரும் என்று இருந்தாலும் அதை தாங்கள் தடுத்து அருளி எனக்கு நல்ல அறிவையும் நல்ல புத்தியையும் நல்ல சிந்தனையும் நல்ல ஞானத்தையும் கொடுத்து என்னை வழிநடத்த வேண்டும்னு உறுதிமொழி எடுத்து வேண்டது பேர் தான் மாலா மந்திரம். இது மாலா மந்திரங்கிறது ஒரு போற்றி. இப்போ உதாரணமாக கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், அபிராந்தி அபிராமி அந்தாதி மாலைகள், வாராகி மாலை, இதுன்னு நிறைய இருக்குது. இதெல்லாமே வந்து அந்த மாலா மந்திரத்தில் சேர்ந்தது தான். இதெல்லாம் செவிச்சு முடிச்சுட்டு தான் கடைசியாக மூல மந்திரத்தை படிப்பாங்க. மூல மந்திரங்கிறது பல பீஜ மந்திரங்களோட தொகுப்பு. அந்த வகையில் அடியேன் அன்னைக்கு சொன்ன அந்த சிந்தாமணி பீஜங்கிறது முழுக்க முழுக்க பீஜ மந்திரம். பீஜ மந்திரம்னா வித்தெழுத்து. ஒரு மிகப்பெரிய மரம், ஒரு பெரிய ஆலமரமே இருக்கட்டும், அந்த ஆலமரம் எவ்வளோ பெரிய விதைக்குள்ளே அடங்கியிருக்கு? ஒரு சின்ன கசகச அளவு உள்ள விதை தான். அதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய மரத்தோட சக்தி அடங்கியிருக்கு. அதுபோல் எல்லாம் வல்ல இறையாற்றல் ஒரு சின்ன ஒரு எழுத்துக்குள்ள அடங்கியிருக்கும். அதுதான் வித்தெழுத்துன்னு தமிழில் பேர், சம்ஸ்கிருதத்தில் பீஜாட்சரம்னு சொல்லுவாங்க. அதை நாம் செபிக்கும் பொழுது அந்த தெய்வத்துடைய சக்தியானப்பட்டது நம்ம உடம்புக்குள்ளே வளர ஆரம்பிக்கும். அதுக்கு பேர் தான் அருட்சினைன்னு சொல்லுவாங்க. அருளை சினை, சினைன்னா உண்டாக்குவது. குழந்தை கர்ப்பத்தில் உண்டாகுதுல, அது போல் தெய்வத்தின் சக்தியை தனக்குள் உண்டாக்குவது. அப்படி பார்க்கும்போது ஓம் கிரீம் ஓம் கிரீம் செபிக்கிறப்ப அது முழுமை அடையாது. அதை ஆள் மனசை கொண்டு தொடணும்னா மொதல் ஓம் ஓம்னு செபிக்கும் பொழுது பிராணாயாமம்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி கவனத்தை மூலாதாரத்தில் வச்சு ஓம்னு இழுக்கணும். இழுக்கும் பொழுது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆங்கினையில் வந்து ஓம் நிற்கும். ரீங்கிறது உச்சிக்கு போயிட்டு சகசிராரத்துக்கு போயிட்டு அங்கேருந்து உடம்பு பூரா திரும்பி பரவும். இது எப்படின்னா நம்ம தண்ணியை மூண்டு தனக்கு தானே அபிஷேகம் பண்ணிக்கிறது போல் உடம்பு பூரா ஒவ்வொரு உடம்புலையும் உடம்பு பூரா பரவி உடலிலிருந்து உயிருக்கும், உயிரிலிருந்து மனதிற்கும், மனதிலிருந்து அறிவிற்கும், முடிவாக ஆன்மா வரை அந்த சக்தி பரவும். நம்ம ஓம் ரீம் சொன்னால் அது மந்திரம் ஜபிக்கிற மாதிரி ஆகிடும், அதை பதிய வைக்க முடியாது. அதனால தான் மூச்சை உள்ளே இழுக்கும்போது ஓம்னும் வெளியிடும் போது ஹ்ரீம்னும் செவிக்கிறோம். உள்ளே இழுக்கும் பொழுது உச்சந்தலை வரை போகிறத கவனிக்கணும். அதை வெளியிடும்போது உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவிலையும் ஜோதி சுரூபமாக பரவுவதாக பாவிக்க வேண்டும். எண்ணம் போல் வாழ்வு, நாம் எவ்வாறு நினைக்கிறோமோ அவ்வாறே ஆவோம். அதனால் வந்து இது பாவனையாக இருக்கிறது கூடிய சீக்கிரம் நாம்னா செய்ய செய்ய செயலாக மாறும். இதுதான் அதோடைய விளக்கம். அதனால் அந்த பீஜாட்சர மந்திரம் படிக்கிறவங்க மூச்சை உள்ளே போகும்பொழுது ஓம்னும் வெளியிடும்போது ஹ்ரீம்னு சாட்சியாக தான் இருக்கணும், வாயில் செபிக்கக்கூடாது. மனசுக்குள்ளே ஓம், வெளியிடும்போது ஹ்ரீம். இது அவங்களுடைய பக்குவத்தை தகுந்த மாதிரி ஒரு ஆறு நிமிஷமோ பன்னிரெண்டு நிமிஷமோ இருபத்தி நாலு நிமிஷமோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணிக்கிங்க. ஆனால் ஒரே மாதிரி கடைப்பிடிங்க. இன்றைக்கி ஆறு நிமிஷம்னா மறுநாளும் ஆறு நிமிஷம்தான். ஒரு நாற்பத்தெட்டு நாள் நல்லா செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் ஒரு ஒரு ஆறை வந்து ஒரு பன்னிரெண்டு நிமிஷமாக மாற்றிக்கிங்க. அப்புறம் பதினெட்டு, அப்புறம் இருபத்தி நாலு. இருபத்தி நாலுக்கு மேலே வந்து உங்கள் உடம்பு தாங்கினா பாருங்கள். சில பேர்த்துக்கு கிறுகிறுப்பு, மயக்கம், படப்படப்பெலாம் வரும். எந்த ஒரு ஆன்மீக பயிற்சியாக இருந்தாலும் நம் உடலுக்கும் மனசுக்கும் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக இருக்கணும். கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு நிர்பந்தத்தின் பேர்லேயோ கட்டாயத்தின் பேர்லேயோ உடலை வருத்தி கொண்டோ மனதை வருத்தி கொண்டோ ஒரு விதமாக எந்த விதமான ஆன்மீக காரியங்களையும் ஆன்மீக சாதனையில் ஈடுபட்டால் அது முழுமை அடையாது, நிறைவு அடையாது, பலன் கிட்டாது. அதுக்கு பதிலாக உடம்பு தான் பாதிக்கும். என் நண்பர் ஒருத்தர் வந்து கடுமையான யோகா பயிற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த குண்டலினி இழுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வினி முத்திரன்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் போட்டு இழுத்து பெண்ணாகி போச்சு. கபாலை வந்து மூச்சு காற்று பூரா கபாலத்தில் போய் அடைச்சிக்கிட்டு தலை கிறுகிறுன்னு வந்து காது அடைச்சிக்கிச்சு. காது இப்போ செவிடு, கண்ணில் தண்ணியாக ஊற்றிக்கிட்டு இருக்குது, சரி வராது. அதனால் வந்து அப்படிலாம் செய்யக்கூடாது. உடம்பையோ உள்ளத்தெல்லாம் வருத்திலாம் செய்யக்கூடாது. நிதானமாக படிப்படியாக செய்யணும். அதே போல் நீங்கள் ஜபம் பண்ணாலும் தவம் பண்ணினாலும் பிராணாயாமம் பண்ணினாலும் தாரணை பண்ணாலும் தியானம் பண்ணாலும் அல்லது சமாதி யோக பயிற்சி செய்தாலும் சரி, குறிப்பிட்ட விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும். மொதல் வந்து நாம் தினமும் எந்த இடத்தில் பயிற்சி செய்கிறோமோ அந்த இடத்தில் தான் பயிற்சி செய்ய வேண்டும். இடத்த மாற்றக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தினமும் அந்த இடத்துல பயிற்சி பண்ணி பண்ணி அந்த இடத்துல ஒரு விதமான ஆன்மீக அலைகள் இருக்கும். அந்த இடத்துக்கு போனோன்னுமே மனசு தானாக லயமாகும். இப்போ எப்படி ஒரு மூலஸ்தானத்தில் போய் கோயிலில் போய் பார்த்தோன்னே தன்னை அறியாமலே கையெடுத்து கும்பிடுன்னு தோணுதோ அது மாதிரி அந்த இடத்துல ஆன்மீக கதிர்கள் குவிஞ்சிருக்கும். அந்த அந்த இடத்துல கூடிய ஆகாய அணுக்கள் வந்து என்ன பண்ணிடும்னா, ஒரு தெய்வீக அம்சத்தில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாலம் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல போய் உட்காந்தோன்னுமே நம்ம எளிய முறையில் அந்த தியான லயத்துக்குள்ளே போயிடலாம். ரெண்டாவது, நேரத்தையும் மாற்றக்கூடாது. இன்றைக்கி காலைல அஞ்சு மணிக்கு தவம் செய்வேங்க, மறுநாள் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து தவம் செய்வேங்க, அப்புறம் இன்னொரு நாளைக்கு நடராத்திரி உட்காந்து தவம் செய்வாங்களாம் கூடாது. எந்த வேலை இருந்தாலும் அதை ஒதுக்கிட்டு சாதனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு எப்போ தோதுப்படுதோ அதை செய்யுங்க. ஆனால் ஒரே நேரத்தில் செய்யுங்க. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன வேலை இருந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கிட்டு காலையில் குளிச்சுட்டு மொதல் வேலையாக அன்னன்னைக்கு உண்டான ஜபம் தபம் பூஜை புனஸ்காரம் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு தான் மற்ற மற்ற வேலையை பார்ப்போம். சாதனைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த நேரத்தை ரொம்ப ஃபாலோ பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்படி ஒரு தொடர்ந்து ஒரு பதினோரு மணி ஆச்சுன்னா டீ குடிச்சோன்னு வச்சுங்க, மறுநாள் டீ குடிக்காமல் இருந்தாலும் அந்த பதினோரு மணி ஆனாலும் டீ குடிக்கணும்னு மனசுக்கு தோணும். மனசு வந்து காலத்துக்கு அடிமை. அதனால் நம்ம அந்த தினம் அந்த பயிற்சியை செய்யும் பொழுது குறிப்பிட்ட நேரத்தில் நாம் போய் உட்காந்தோனுமே அந்த இடம் மனசு ஒடுங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து எண்ணிக்கை, எண்ணிக்கைங்கிறது காலம் எடுத்துக்கலாம், மந்திர ஜபத்துக்கு உண்டான எண்ணிக்கை எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் நூற்றி எட்டு முறை ஜபம் பண்ணுவேன், மறுநாள் கொஞ்சம் வேலை இருக்கனால இருபத்தி ஏழு முறை மட்டும் ஜபம் செய்வேன், இன்னொரு நாள் ஒரு வேலையும் இல்லை, இன்றைக்கி பொழுதுக்கும் லீவ் தான், அதனால் இன்றைக்கி வந்து பொழுதா பொழுதுக்கு உட்காந்து மந்திரம் ஜபம் பண்ண போகிறேன் அப்படிலாம் கூடாது. காயத்ரி மந்திரமாக தினம் இருபத்தேழு செய்வீங்க. இல்லை கொஞ்சம் ஓய்வாக இருக்கா ஒரு ஐ ஐம்பத்தி நாலு சமம் பண்ணுங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுங்க, மாற்றி மாற்றி ஏற்றாதீங்க. ஒரு முறை ஏற்றம் பண்ணிட்டா அந்த மாற்றத்துலேருந்து இன்னொரு மாற்றம் பண்ணுறதுக்கு குறைஞ்ச நாற்பத்தெட்டு நாள் ஆகணும். அப்படி மந்திரம் ஜபிச்சுட்டு வாங்க. இப்படி செய்ய செய்ய தான் உருவேற உருவேற திருவேறும். நம் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஆன்மீக முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படும். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம்பாங்க. நம் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வ ஆற்றல் விழிப்புணர்வு ஏற்பட்டு நாம் அந்த மந்திரத்துக்கு உண்டான என்ன கோ என்ன கோரிக்கை வச்சு இந்த மந்திரம் ஜபிக்கிறோமோ அதுக்குண்டான நற்பலனை நிச்சயமாக அடைந்து தீர்வோம். இதான் என்னுடைய இது. அதுக்கப்புறம் வந்து இப்போ அந்த தீபாவளி முடிஞ்சோனையும் குபேரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது ஆக்சுவலாக தீபாவளிக்கு முன்னாடியே போடுறதா இருந்துச்சு, சூழ்நிலை சந்தர்ப்ப காரணமாக போட முடியல. அதில் ஒரு ஐயா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிங்க சாமி, சரிங்க ஐயா, தேங்காயை உடச்சி விளக்கு போட சொல்லி எந்த சித்தர் சொல்லியிருக்காங்க, ஏன் இப்படிலாம் தவறான வழிகாட்டுறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். அதில் கமெண்ட்லேயே போட்டிருந்தேன், இருந்தாலும் இப்போ நம்ம வீடியோ மூலியமாக சொன்னால் எல்லா அன்பர்களுக்கும் அது ஒரு நல்ல விழிப்புணர்வாக இருக்கும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். ஆன்மீக மார்க்கத்தில் வேதோக்தம், சாஸ்திரோக்தம், தாந்திரோக்தம்னு மூணு இருக்குது. வேதத்தில் சொல்லிய முறை, சாஸ்திரங்களில் சொல்லிய முறை, தாந்திரிகத்தில் சொல்லிய முறைன்னு. வேதங்கிறது வந்து நேரான வழியை காட்டுறது, ஒரு அரிசி மாதிரி, அரிசி தான் வேதம்னு வச்சுக்குவோம். சாஸ்திரங்கிறது இந்த அரிசியை என்னென்னலாம் பண்ணலாம், இட்லி பண்ணலாம், தோசை பண்ணலாம், இடியாப்பம் பண்ணலாம்னு சொல்கிற மாதிரி. தந்திரோக்தங்கிறது இந்த இடியாப்பத்தை, இந்த இட்லியோ தோசையோ இடியாப்பத்தையோ எளிய முறையில் செய்கிறது எப்படி, ருசியாக செய்கிறது எப்படி, ஈஸியாக செரிக்க வைக்கிறது எப்படி, அதில் உள்ள சத்துக்களெல்லாம் உறிஞ்சி எடுத்து நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறது எப்படி அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு அதீத பயிற்சி. இந்த தந்திர மார்க்கங்கிறது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. தூய தமிழ் தந்திர மார்க்கத்துக்கு தாந்திரிக முறைக்கு என்ன அர்த்தம்னா உபாய மார்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. உபாய மார்க்கம்னா எளிய முறையில் செல்லுதல், எளிய முறையில் மிகப்பெரிய வெற்றி அடைதல். அதுக்கு ஒரு ஜென்ரலாக பார்த்து பொதுவாக என்ன சொல்கிறாங்க, ஒரு கோயிலில் போய் விளக்கேற்றுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் எதற்காக விளக்கேற்றுகிறோம், எந்த தெய்வத்திற்காக விளக்கேற்றுகிறோம், என்ன காரியத்திற்காக விளக்கேற்றுகிறோம், என்ன கோரிக்கையை வேண்டி விளக்கேற்றுகிறோம் முதல் தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கு பிறகு தாந்திரிக ரீதியாக இன்ன காரியத்துக்கு இன்ன, அதாவது இன்ன எண்ணெயை கொண்டு விளக்கேற்று, இன்ன திரியை கொண்டு விளக்கேற்று, இன்ன நிறமுள்ள திரியை கொண்டு விளக்கேற்று, அந்த எண்ணெயில் இன்னென்ன கலந்து விளக்கேற்று, இத்தனை எண்ணெய் ஏற்று, அதை ஒரு தீபம் ரெண்டு தீபம் இத்தனை எண்ணிக்கையில் விளக்கேற்று அப்படின்னு சொல்கிறது ஒரு மரபு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிக்கு பார்த்தீங்கன்னா சங்கு தீபம்னு சொல்லி சங்கில் நெய் தீபம் ஏற்றுவாங்க. இதே மகா காளிக்கு பார்த்தீங்கன்னா கபால தீபம்னு சொல்லி கபாலத்தில் தீபம் ஏற்றுவாங்க. சிவபெருமானுக்கு மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காயில் தீபம் ஏற்றுவாங்க. இதே செய்வனை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு எதிரிக்கு பைத்தியம் பிடிக்கவோ மணலில் பாதிக்க செய்யணுங்கிறப்ப ஊமத்தாங்காயை புலந்து அதில் விளக்கேற்றுவாங்க. இன்னும் கொடிய மாரண பிரயோகம் செய்கிறவங்க இந்த பேய் கும்பிட்டிக்கான்னு ஒன்று இருக்கும், பேய் தும்பட்டி, அதில் புலந்து அதில் விளக்கேற்றுவாங்க. ஏன்னா பேய் தும்பட்டி பலிங்கிறது ஒரு பன்னி பலிக்கு சமம்.
இப்படி பல்வேறு தீபங்கள் இருக்குது. அப்போ ஒரு தெய்வத்தை வந்து என்ன எண்ணெயை கொண்டு விளக்கேற்றணும், என்ன திரியை கொண்டு விளக்கேற்றணும், என்ன பூவால் அர்ச்சனை பண்ணணும், என்ன வகையான ஓமங்கள் செய்யணும், எத்தனை எண்ணிக்கையில் இதெல்லாம் செய்யணும் அப்படின்றத ஒரு தொகுப்பாக, ஒரு பேக்கேஜ்னு சொல்லுவாங்களா, ஒரு தொகுப்பாக சித்தர்கள், யோகிகள், ஞானிகள்லாம் தன்னோட அனுபவத்தில் உணர்ந்து கடைப்பிடிச்சி பலனடைஞ்சு அடுத்த வர தலைமுறை பயனடையணும்னு எழுதி வச்சுட்டு போனால் தான் தந்திர நூல்கள். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இன்றைக்கி கடைப்பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய ச நிறைய மந்திர சாஸ்திரத்தில் உள்ள தாந்திரிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்க தத்தாத்திரேய தந்திரம், பரசுராம தந்திரம், ரேணுகா தந்திரம், டாமர தந்திரம், சாரதா திலக்க தந்திரம், மந்திர மகோததி, இது போன்ற நூல்கள் வந்து எடுத்து தான் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழில் பார்த்தீங்கன்னா புலிப்பாணி ஜால திரட்டு, அதுக்கப்புறம் நிறைய இந்த போகர் ஏழாயிரம் காலத்துலேருந்து நிறைய நூல்கள், அகஸ்தியர் மாந்திரிக காவியம், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் படிக்க முடியாதவங்க எளிய முறையில் தேவேந்திரநாத் எழுதுனா மாயாஜால வினோதம், இன்னும் நிறைய நூல்கள்லாம் இருக்குது, மந்திர நூல்கள்லாம் இருக்குது. இப்போ அதெல்லாம் தொகுத்து போட்டிருக்காங்க. நாங்கள் இதெல்லாம் வந்து எல்லாராலையும் படிக்க முடியாது, படிக்கிற வாய்ப்பு கிடைக்காதுங்கிறனால எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நாங்கள் படித்து நாங்கள் பலனடைஞ்சு எங்களை நம்பி வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு இதை சொல்லிக் கொடுத்து அவங்க பலனடைஞ்சு அவங்க வந்து எங்கள்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அவங்க கரு கருத்தையும் நாங்கள் எழுதி வச்சுக்கிட்டு இதை எல்லாரும் பலனடையணுங்கிறதுக்காக தான் இந்த யூடியூப் சேனல் மூலியமாக அதை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் அன்பர்களே, சொல்லுவது என்னுடைய அனுபவ கடமை சொல்கிறேன். எங்கள் குருநாதர் என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு எனக்கு நீ கொடுக்குற காணிக்கை என்னவென்றால், நான் உனக்கு கற்றுக் கொடுத்த வித்தையை உன்னால் முடிந்தளவு இந்த உலகத்திற்கு பரப்ப வேண்டும் அப்படிங்கிறதான். நான் அந்த நோக்கத்துக்கு தான் நான் வேலையை கூட விட்டுட்டு பல சிரமத்துக்கு நடுவில் ரொம்ப செலவெல்லாம் செஞ்சு கூட இந்த சேனல் ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு விதமான வியாபார லாப நோக்கத்தையும் நம்பி நான் இதை செய்யலை. என்னிடம் ஜாதகம் பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நன்றி அன்பர்களே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தெய்வ ஆகர்ஷண தைலம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் அடுத்து பேசுவோம். மிக உபயோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.